Hola! Your dream vacation to Europe starts from rupees ninety-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
July பத்தாம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் களத்தில் தான் நம்ம இப்ப இருந்துட்டு இருக்கோம். இந்த விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தவரையில் இந்த விக்கிரவாண்டின்றது ஒரு பெரிய ஊரா தெரியுது, மற்றதெல்லாம் ஒரு சிறிய கிராமங்கள் அடங்கியதுதான் இந்த தொகுதியாக பார்க்கப்படுகிறது. இந்த தொகுதி முழுவதுமே ரொம்ப சின்ன ஒரு தொகுதி தாங்க விக்கிரவாண்டி தொகுதி. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் இங்கு வெற்றி பெற்ற திமுக சட்டமன்ற உறுப்பினர் திரு புகழேந்தி அவர்கள் மறைவை ஒட்டி தற்பொழுது வந்து இடைத்தேர்தல் நடக்க இருக்கிறது. இந்த இடைத்தேர்தல் நடக்கக்கூடிய இந்த பகுதியில வந்து மொத்தம் மூன்று முனை போட்டியாக நடக்க இருக்கிறது. இதுல வந்து திமுக சார்பில் திரு அன்னியூர் சிவா அவர்கள் வந்து போட்டியிட இருக்கிறார். அதே போல பாமக சார்பில் சி அன்புமணி, அதாவது அந்த கட்சியினுடைய மாநில துணைத் தலைவராக இருந்தவர் இந்த தொகுதியில் போட்டியிடுகிறார். அதே போல நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சி அங்கீகாரம் பெற்ற பின்பாக முதல் முறையாக இங்க வந்து கட்சி அங்கீகாரம் கிடைத்த பிறகாக வந்து போட்டியிடக்கூடிய இடைத்தேர்தல். அதுல வந்து மருத்துவர் அபிநயா, ஏற்கனவே தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிட்டவர் அபிநயா, அவங்க இப்ப இந்த இடைத்தேர்தல் களத்துல வேட்பாளராக நிற்கிறாங்க. இந்த தொகுதியை பொறுத்தவரையில் இந்த மக்கள் முழுக்க விவசாயத்தை மட்டுமே நம்பி இருக்கிற மக்கள் தான். நம்ம நேற்றிலிருந்தே இந்த களத்துல முழுமையா இருந்துட்டு இருக்கோம். பல்வேறு மக்களோடு நம்ம பேசிட்டு இருக்கோம். இந்த களம் யாருக்கு சாதகமா இருக்கு, இந்த மக்களுடைய மனநிலை என்னவா இருக்கு உள்ளிட்ட பல தகவல்களை நம்ம வந்து தொடர்ச்சியா இந்த களத்துல நம்ம சேகரிச்சுட்டு இருக்கோம். இதனுடைய முழு தகவல்களை நீங்களும் பார்க்க தான் போறீங்க.
உங்களுக்கு தெரியாது தெரியல. இன்னைக்கு எல்லாம் உரிமை பெண் திட்டம் ஆயிரம் ரூபாய் வருதா? ஆயிரம் ரூபாய் வராதவங்களுக்கும் இன்னும் கொடுக்கப்படும்.
அண்ணன் பொன்முடியன் அவர்கள் ஆட்சி பெற்ற வேட்பாளராக போட்டியிடுகிற எனக்கு நீங்கள் உதய சூரியன் சின்னத்திலே பெருவாரியான வாக்களிக்கும் உங்களுடைய உறவினர்களை வாழ்க்கைகளை பெற்றுத்தர வேண்டும் என்று உங்களுடைய பாதங்களை தொட்டு கேட்டுக்கொள்கிறேன்.
வெல்லட்டும் வெல்லட்டும், நாம் தமிழர் வெல்லட்டும். பறக்கட்டும் பறக்கட்டும், புள்ளி கோடி பறக்கட்டும்.
Vikravandi தொகுதியில உங்க தொகுதியுடைய இடைத்தேர்தல் வேட்பாளரா திமுகவை சேர்ந்த அன்னியூர் சிவா நிறுத்தப்பட்டிருக்கார். பாமக வேட்பாளர் அன்புமணி, அதே போல நாம் தமிழர் வேட்பாளர் அபிநயா. தொகுதியினுடைய வேட்பாளர் திமுக வேட்பாளர் அன்னியூர், இந்த ஊர் பேர் அன்னியூர். அவரை பார்த்திருக்கீங்களா? இங்க ஊர்ல தான் இருக்காரா?
அன்னியூருக்கு வருவார்.
ரைட்,
அன்னியூர் தான் சொந்த ஊர். அவர் வரும் ஏற்கனவே நல்லா செஞ்சுக்கிறாரு, இன்னமும் நல்லா செய்வார்.
நல்லா செஞ்சிருக்காரு. என்ன பண்ணிருக்காரு அன்னியூர் சிவா?
பள்ளிக்கூடம் கட்டி விட்டுக்கிறாரு, தீயணைப்புத்துறை வந்துக்குது, ரோடு அதேமாரி ஏரியாலாம் ரோடு போட்டு விட்டுறாரு, பாலம் கட்டிக்கிறாரு. நல்லா
எம்எல்ஏ வேட்பாளரா போட்டிருக்கிறத எப்படி பாக்குறீங்க ஊர்ல?
ஊர் உள்ள இப்போ எங்கள் ஊருக்கு கொஞ்சம் அதோட இப்போ எங்கள் ஊர் தேவலாம்.
இந்த தொகுதியை பொறுத்தவரையில அவர் ஒரு ரெண்டு வருஷம் இப்ப எம்எல்ஏவா இருக்க போறாரு. ஜெயிச்சாருன்னா எம்எல்ஏ. என்ன தேவைன்னு நினைக்கிறீங்க?
வாய்க்கா சுகாதாரத்துறை.
உங்க ஊர் அன்னியூர்.
அன்னியூர்.
இந்த அன்னியூர் பெயரை தாங்கிய சிவான்றவர் திமுக வேட்பாளர். எப்படி பார்க்கறீங்க? உங்க ஊரை சேர்ந்தவர் திமுக வேட்பாளர் ஆயிருக்காரு.
வெற்றி வேட்பாளர் அவர் தானுங்க. எல்லாம் நல்லதும் செஞ்சுருக்காரு. ஸ்கூலில் டுவெல்த்து லெவன்த்து எல்லா சென்ட்ரு ஒர்க்கு எல்லாமே நிறையா செஞ்சுருக்காரு. எங்கள் ஊர் வேட்பாளர் எங்களுக்கு தான் வேட்பாளர், அவருக்கு தான் ஓட்டு.
இப்போ விக்கிரவாண்டி தோ தேர்தலில் நிற்கிற அபிநய அக்கா வந்து ஒரு மருத்துவர். அவர் இப்போ நடக்கின்ற தேர்தலில் அவர் வந்து வெற்றி பெற்று சட்டசபைக்கு அனுப்பினா இப்போது திமுகவில் நிற்கிற எம்எல்ஏ விட சிறப்பான முறையை மக்களுடைய சட்டத்திட்டங்களை சலுகைகளை பெற்றுக் கொடுப்பதற்கு ஒரு திறமையான வேட்பாளர் தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் அறிவித்திருக்கிறார். ஆனால் இப்போ இது இந்த ஆண்டாண்டு காலமாக திமுக அண்ணா திமுக தான் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை ஆண்டு கொண்டிருக்கிறது. ஆனால் மக்களுடைய குறையில உற்று அலசி ஆராய்ந்து பார்க்கும்போது மக்களுக்கு இதுவரைக்கும் எந்த ஒரு நலத்திட்டங்களையோ ச மற்ற பாலங்கள் கட்டி தருவதையோ இது எதுவுமே செய்ய தராது தான் இன்னும் மக்கள் வந்து குற்றம் சாட்டி கொண்டிருக்காங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் அறிவிக்கப்பட்ட அந்த வேட்பாளர் இருந்தார்னா இந்த ரெண்டரை ஆண்டுக்கு தமிழ்நாடே திரும்பி பார்க்குற அளவுக்கு மக்களுடைய நிதியை எந்த ஒரு ஊழலும் செய்யாமல் கண்டிப்பாக செய்து கொடுப்பார். அது நாங்கள் உறுதியாக சொல்ல முடியும்.
தொகுதியில மற்ற ரெண்டு பேருமே ஆண் வேட்பாளர், ஒரு பெண் வேட்பாளர். பெண்கள் சக்தி அதிகம் தான். பட் இருந்தாலும் எந்த அளவுக்கு இங்கு மக்களுடைய வரவேற்பு, இங்க பெண்கள் என்ன கிராமப்புற மக்கள் தான் இங்க அதிகமா இருக்காங்க, அவங்களுடைய ஆதரவு எந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நிறைய வணிக பெருமக்கள், பெண் வாக்காளர்கள் எல்லோரும் உற்று நோக்கி அருமையாக இந்த இரண்டு வேட்பாளர்கள் ஆண் வேட்பாளர்கள் மத்தியில் ஒரு பெண் நிற்கிதே அப்படின்றது ஆதரவும் இல்லாமல் இந்த பெண்ணுக்குத்தான் வாக்கு செலுத்த வேண்டும் என்று வாய்வு மூலமாகவே எங்களிடம் கூறினார்கள். அதை நான் பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். அதுதான் சீமான் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கட்டாயம் இந்த திமுக அண்ணா திமுகவை கட்டாயம் துரத்திவிட்டு எங்களை அரியணை ஏற்றுவதற்கான வாய்ப்பு அதிகாரமும் இந்த vikravandi எங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமையும்.
எங்களுக்கெல்லாம் நல்லா உதவி பண்ணியிருக்காரு. ஹாஸ்பிட்டலில் வந்து படுக்கை அறையெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அந்த ஸ்கூலில் வந்து லேடிஸும் ஜென்ஸும் வந்து ஒன்றா படித்தாங்க.
தனித்தனியாக கொண்டு வந்தார். தீயணைப்புத்துறை பஸ்ஸு இப்போ நம்மளுக்கு வேணும், நம்ம சொல்லவே தேவையில்ல அவருக்கு. நாங்களாம் போய் யாரும் எதுவும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, செய்வார்.
ம்.
எங்கள் குடும்பத்தில் அவர் ஒருத்தர் மாதிரி தான், எல்லார்கிட்டையும் மரியாதையாக நடந்துப்பார். இந்த ஊருக்கு என்ன வந்தால் நல்லா இருக்கும், அதெல்லாம் கொண்டு வந்திருக்கிறாரு.
அவர்தான் செஞ்சார். ம். உங்க ஊருக்காரே எம்எல்ஏ வேட்பாளர் ஆயிருக்காரு, திமுக போட்டிருக்குது, அதை எப்படி பாக்குறீங்க? ஒரு கிராம
எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஆ.
இவர் சீட்டு கொடுப்பாங்கன்னு நாங்கள் எதிர்பார்த்தோம் ரொம்ப நாளாகவே, ஒரு அஞ்சு ஆறு வருஷமாகவே.
ம்.
அது வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சோம், போட்டிருக்காங்க, அவ்வளோதான்.
இப்போ வந்துட்டு எம்எல்ஏ ஆயிடுவாரா?
ஆ டெஃபினட்டாக ஆயிடுவார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
சரி.
யாருமே ஒன்றுமே பண்ண முடியாது. எங்கள் எம்எல்ஏ சிவா, அன்னியூர் சிவா எங்கள் எம்எல்ஏ தான். வேறு யாருக்கும் ஒன்றுமே பண்ண முடியாது. யாரும் யாரும் வர முடியாதுங்க. சிவா தான் வருவார். அவர் தான் எங்கள் ஊர் எம்எல்ஏ. வேட்பாளர் கிடையாது, நீ எம்எல்ஏ தான் அவர்.
விக்கிரவாண்டி தொகுதியில அன்னியூர் இந்த கிராமம், அன்னியூர் சிவா தான் திமுக வேட்பாளர்.
அன்னியூர். ஆமாம் ஆமாம். அவர் வந்தாலுமே எல்லாம் மகிழ்ச்சியாக எல்லாமே செய்வாருங்க.
ம்.
அன்னியூர் ஃபயர் ஆஃபீஸ் வாங்கி கொடுத்துருக்காரு, லே ஸ்கூல் கட்டி இருக்காரு, காலேஜ் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு. அவர் எல்லாத்தையும் நினைச்சதை சாதிப்பார் அவர். அது மாதிரி ஆளுங்க.
இந்த ஊருக்கு தேவையானதெல்லாம் எம்எல்ஏவா ஒரு எம்எல்ஏ வேட்பாளரா ஆகிறதுக்கு முன்னாடியே ஒரு
எல்லாமே முன்னாடி செஞ்சுருக்காருங்க. ஏஜி சம்பத்து பேர்லேருந்து அதுலேருந்து அதிகமாக செஞ்சுருக்காருங்க. அவர் எல்லாமே செஞ்சுருக்காரு.
என்ன தேவைன்னு கேக்குறீங்க? ஒரு எம்எல்ஏ வேட்பாளர் அவரு ஒருவேளை திமுக ஜெயிச்சிருச்சு அப்படின்னா என்ன?
ஆ ஆ எங்களுக்கு காலேஜ் தரணும், கட்டி தரணும் காலேஜ்.
ஆஹா.
அதுவும் சொல்லிட்டாருங்க அவர். முதல் நேரத்தை வாக்கு நான் செஞ்சுட்டா காலேஜ் கட்டி தரேன்னு சொல்லிட்டு துரதம்மன் கோயிலே சொல்லிட்டாருங்க அவர், காலேஜ் கட்டி தரேன்னு.
ஆ.
சரின்னு சொல்லியாச்சுங்க.
இந்த ஊருக்கு அதிகமா வருவாரா?
அவர் ஊர் தாங்க. அவர் இருபத்தி ரெண்டு மணி நேரம் இங்கே தான் இருக்காங்க. கெஸ்ட் ஹவுஸ் எம்ஆர்கே நேருன்னு சொல்லிட்டு இருக்குது பாரு, என்ஆர்கே நேரு. அவர் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே ஆஃபீஸே வச்சிருக்காரு. கே நேரு ஆஃபீஸே அங்கே இருக்குது வீடு.
நீங்க என்ன அவர் பக்கத்து
நாளை நம்பர் நாற்பது நம்மது அது.
இடைத்தேர்தல்கள் அப்படின்னாலே வந்து எதிர்கட்சி வந்து நிற்காது, ஏதாவது ஒரு காரணம் சொல்லி நிற்க மாட்டாங்க. அவங்க பணம் விளையாடுறது அது விளையாடுறது. எங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா களம், களத்தில் வந்து நிற்கணும். இது பொதுவாக இடைத்தேர்தல் வந்து பெண்களே நிப்பாட்ட மாட்டாங்க. நாங்கள் வந்து பெண்களை ஏன் முன்னிறுத்துறோம் அப்படின்னா வந்து பொதுவாக என்ன இருக்குன்னா ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்னு இருக்கும். நாம் தமிழர் கட்சியுடைய வந்த பிறகு தான் என்னன்னா ஆணும் பெண்ணும் சமம், ஆணுக்கு பெண் சமம், ரெண்டு பேருமே சமம். அதனால தான் அண்ணன் வந்து பெண் வேட்பாளர் நிப்பாட்டிருக்காங்க. பெண் வேட்பாளர் நிற்பார், அவங்க வந்து மருத்துவராக இருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து மக்கள்கிட்ட ஒரு நிறைய ஆதரவு இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து நாம் தமிழர் கட்சி தான் வந்து ஒரு பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு ஒரு உயிர்மை நேயத்தை போதிக்குது. அண்ணன் சீமான் அவர்கள் சொல்ல சொல்கிற மாதிரி தான் இது அரசியல் வந்து இனிமேல் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு முன், நாம் தமிழர் கட்சிக்கு பின், அப்படிதான். அதனால இந்த மாதிரி ஒரு தூய வளர்ச்சி எல்லாருக்கும் சேர்த்த ஒரு அரசியலை வந்து மருத்துவர் அபிநயா அவர்கள் கொண்டு செல்வாங்க. கண்டிப்பாக நாங்கள் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவோம்.
இடைத்தேர்தல் வேட்பாளரா உங்க ஊரை சேர்ந்த சிவா நிறுத்தப்பட்டிருக்கார், எப்படி பார்க்கறீங்க?
சந்தோஷமாக தான் பார்க்குறோங்க ஐயா.
அவரு உங்களுக்கு பரிச்சயமா? அவர்கிட்ட நீங்க நிறைய இதா பாத்திருக்கீங்களா, பேசிருக்கீங்களா?
ஆ பார்த்துருக்கோம் பார்த்துருக்கோம்.
இந்த இந்த ஊர் உங்க ஊரை சார்ந்தவர் நிக்கிறாருன்றது உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஆமாம், சந்தோஷமா சந்தோஷமான விஷயந்தான். இன்னும் நிறையா செய்வார், நிறையா செய்வார்னு எதிர்பார்க்குறோம்.
என்ன செஞ்சிருக்காருங்க உங்க ஊருக்கு இதுக்கு முன்னாடி?
ஸ்கூல் கொண்டு வந்திருக்காரு, பஸ்ஸு கொண்டு வந்திருக்காரு, தீயணைப்பு துறை கொண்டு வந்திருக்காரு. நிறைய கொண்டாடுவாருன்னு எதிர்பார்க்குறோம்.
எம்எல்ஏவா இல்லாமலே இதெல்லாம் செஞ்சிருக்காரு.
எம்எல்ஏ நம்மளால கொஞ்சம் செஞ்சிருக்காரு செஞ்சிருக்காரு. இன்னுமே நிறைய செய்வாருன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
இந்த கிராமத்துல இருந்து ஒருத்தர் ஒரு வேட்பாளர் அப்படின்னும் போது உங்க ஊர் கிராமத்துல இருந்து நீங்க எல்லாம் பார்த்து பழகுனவங்க,
ம். ரொம்ப ரொம்ப ஆமாம், சந்தோஷமா இருக்குது.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமாம், சந்தோஷம்.
இங்க வருவாரா ஊருக்கெல்லாம்?
ஆ, அடிக்கடி வருவார், பார்க்குறாரு, அடிக்கடிக்கு வருவார்.
ம்
அவங்க பிறந்த ஊர், அடிக்கடி வருவார்.
ம் அன்புமணின்ற வேட்பாளர் அவரை எப்படி பாக்குறீங்க? பாமக வேட்பாளர் அவர் வந்திருக்காருங்களா?
ஆ, வந்திருக்காங்க. கட்சி மூலியமா வருவாங்க, போவாங்க.
நீங்க யார்தான் வரணும்னு நினைக்கிறீங்க
வருவார், ஐயா வருவார், சிவாண்ணா வருவார்.
உங்க ஊருக்காரர்?
ஆ.
எங்கள் சிவானந்த் ஜெயிப்பார். அவருக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லா மக்களும் ஓட்டு போடுவாங்க, எந்த குறையும் இல்லை.
வாய்ப்பு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு.
எங்கள் அண்ணன் வருவார், எங்கள் சிவானன் வருவார், ஜெயிப்பார்.
விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தவரையிலும் இரு வி விக்கிரவாண்டி தொகுதி பொ பொறுத்தவரையிலும் சிவா தலைவருக்கு அவருக்கு வாய்ப்பு உண்டுங்க. அவர் ஜெயிச்சிட்டார். அதிமுக நிற்கல, அதிமுக நிற்கல, பாட்டாளி வச்சு நிற்கிது. பாட்டாளி எல்லாம் டெபாசிட்லாம் ஈந்துரும். ஆனால் திமுக சிவா தலைவர் ஜெயிப்பார்.
ஊருக்கு என்னென்ன செஞ்சிருக்காரு?
அவர் பில்டிங்லாம் கட்டிக்கிறாருங்க, ஸ்கூல் ஒர்க்கெலாம் செஞ்சுக்கிறாரு, ஆஸ்பத்திரி எல்லா ஒர்க்கும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸு எல்லாம் கட்டி கொடுத்துக்கிறாருங்க. அவர் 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 முடிஞ்ச வரையும் செஞ்சுக்கிறார். அந்த நன்மை எல்லா ஊரும் சுற்றி பார்த்து கிராமத்துக்கு பூரா செஞ்சுக்கிறார் அவர். மேக்காரனிக்கு காலாமுட்டுக்கு எல்லா ஊரும் ஸ்கூல்லாம் கட்டி கொடுத்துறாரு.
நாம் தமிழர் கட்சி கட்சி வந்து பார்த்தீங்கன்னா எந்த கட்சி கூட கூட்டணி இல்லாமல், அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து திருமாவளவன் இருக்காரு, இந்தாண்ட வந்து இப்போ நிறைய கட்சிகள் இருக்குது. நிறைய கட்சிகள் வந்து கூட்டணியுடன் வச்சு தான் வந்து இப்போ அங்கீகாரத்தை வந்து பெற்றாங்க. ஆனால் நாம தமிழர் கட்சி வந்து அப்படி இல்லை. ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட பதிமூணு பதினான்கு ஆண்டுகள் கடந்து வந்து அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மா மாறி இருக்குது. முதலில் வந்து ஒரு சதவீதம், மூன்று சதவீதம், அஞ்சு சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு சதவீதம் பெற்று இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசு அங்கீகாரப்பட்ட கட்சியாக இருக்குது. இப்போ வந்து இளைஞர்களுக்கு வந்து எதனால் நாம் தமிழர் கட்சி வந்து பின்தொடர்ந்து வராங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இப்போ வந்து நம்ம திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், அந்தந்த கட்சி சார்ந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ வந்து விழுப்புரம் மாவட்டத்தோட எம்பியா வந்து கௌதம் சிகாமணி அவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். முன்னால் வந்து ஒரு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வந்து எம்பியா இருந்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் முதல் முதல் வாக்கு சேகரிக்க மட்டுமே அவர் வந்தாரே தவிர அதுக்கப்புறம் வரலை. இந்த மாதிரி அரசியல்வாதிகள் பின்னால் போவதை விட நாட்டிற்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் இனத்திற்காகவும் நம் மொழிக்காகவும் உழைக்கின்ற அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பின்னால் வர்றது இளைஞர்களுக்கு ரொம்பவும் நல்லா இருக்கு. தமிழ் தேசியத்தை வந்து பின்பற்றி கடந்து வரதால எங்களுக்கு ரொம்ப பிடிச்சதால அண்ணன் செந்தமிழன் சீமான் பின்னால் வரோம் நாங்கள்.
ஸ்டாலினையும் எடப்பாடியும் நீங்க அப்படி பார்க்க முடியாதா?
அதான் அதான் சொல்ல வரேன். இப்போ ஸ்டாலின் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து அரசியல்வாதி, சரிங்களா, பையன் அரசியல்வாதி, பேரன் அரசியல்வாதி, அது வந்து ஒரு குடும்ப அரசியலாக மாற்றிட்டாங்க. இப்போ அப்பா இல்லைன்னா பையன் வந்து முதலமைச்சர் ஆகலாம், இப்போ பையன் போயிட்டாங்கன்னா தாத்தா பேரன் வராங்க, அது வந்து குடும்ப அரசியல் ஆகிட்டாங்க. தன் குடும்பத்திற்காக மட்டும் உழைத்தவங்க வந்து சொத்து சேகரித்து தமிழ்நாட்டை வந்து அபகரிச்சு ம நம்ம இன நம்ம வளத்தை ஃபுல்லாக அழிச்சிக்கிறாங்களாம். அவங்க பின்னாடி வந்து போகிறது ரொம்ப கஷ்டம். ஐயா எடப்பாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், முதலில் வந்து யார் காலிலேருந்து எங்கெங்கே வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. எங்களுக்கு வந்து தமிழ் இனத்திற்காக தமிழுக்காக போராடும் ஒரு தலைவன், அதுவும் பிரபாகரன் அவர்களோட கொள்கையை பின்னால் வைத்து வந்து போராடுறார் பார்த்தியா, அது வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சதால நாங்கள் வந்து இவர் பின்னாடி வந்து வந்திருக்கோம்.
அவர் வந்தால் நல்லா இன்னும் நல்லா செய்வார்.
எங்கள் அண்ணி ஊருக்கு பஸ்ஸில் அவரை வர வச்சார் அதிகம். அவர் சின்ன வயசு, நல்லா செய்வார். எங்களுக்கு எந்த இது இருக்காது. இந்த எங்கள் விழுப்புரம் எங்கள் விக்கிரவாண்டி தொகுதிக்கு அதிகம் நல்லா பண்ணுவார் அவர். அவர் தான் வரணும் எங்களுக்கு.
அவர் எம்எல்ஏ ஆயிட்டாருன்னா என்ன இந்த தொகுதிக்கு வேணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
அவர் நாங்கள் சொல்ல வேண்டியது அவரே செய்வார். அவராக அவர் செய்வார், யாரும் சொல்ல வேண்டியதில்லை. அவர் இல்லாததை அவர் செய்வார். ஆமாம், அவர் தான் வரணும். அவர் தான் வருவார். ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் தான் வருவார்.
இப்போ காலேஜ் வேணும்னு கேட்குறாங்க. இந்த ரோட்டில் வந்து சைடு வாய்க்கா மெயின் பிரச்சனை வந்து ஈஸ்வரன் கோயிலேருந்து நெடுக்க சைடு வாய்க்கா ட்ரைனேஜ் வாய்க்கா மெயினாக ஓணும். இந்த ஊருக்கு மெயின் வந்து ட்ரைனேஜ் வாய்க்கா தான், வேறு ஒன்றும் எந்த குறையும் கிடையாது. வந்து பேசிட்டு போயிருக்காரு, செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
விக்கிரவாண்டி தொகுதிக்குள்ளார இருக்கும். உங்க தொகுதியோட வேட்பாளரா திமுகவுல இப்ப அன்னியூர் சிவா இந்த ஊருக்கார போட்டிருக்காங்க.
ஆமாம்,
ஆமா, அவரை பாத்திருக்கீங்களா?
பார்த்தேன். நல்ல மனுஷனாச்சே, நல்ல பிள்ளை, ஒழுங்காக ஒழுக்கமாக இருப்பான்.
ஆ
தப்பு தண்டா எதுவும் நடக்காது. நல்ல ஒழுக்கமான மனுஷன். சின்ன வயசுலேருந்தே ஒழுக்கமான பிள்ளை.
ம்
அதெல்லாம் எந்த தவறும் இருக்காது.
சரி, இந்த தொகுதியுடைய எம்எல்ஏ வேட்பாளர் ஆயிருக்க போட்டிருக்காங்க. அவர் எம்எல்ஏவா ஜெயிச்சிருவாரா?
ஆ, ஜெயிச்சிருவார், கண்டிப்பாக ஜெயிச்சிருவார்.
இருந்து ஒருத்தரை வந்து ஒரு எம்எல்ஏ வேட்பாளரா போடுறாங்கன்னா ஆ இதுக்கு முன்னாடி எம்எல்ஏவா இருக்கிறதுக்கு முன்னாடி ஏதாவது செஞ்சிருக்காரு அந்த ஊருக்கு?
இந்த ரவுண்டிங்க்கு அவர் வராரு, இப்போ வந்துடுறாரு. நிறையா செய்திருக்காரு.
ம்
இந்த அன்னூருக்குள்ள இப்போ சுற்று பார்த்து கூட நிறையா செய்திருக்கிறாரு.
ம்
வேண்டியதெல்லாம் கட்டடம் அது இதுன்னு நிறையா செய்தார். தீயன் பிள்ளை வந்து ஆஸ்பத்திரி வந்து எல்லாம் அவரால் தான், அவர் தான் பண்ணார்.
அவர்தான் பண்ணாரு. இந்த இடத்துல வந்து பாமகவும் நிக்குது, திமுகவும் நிக்கிறாங்க.
ஆமாம்,
யார் ஜெயிச்சா நல்லா இருக்கும்னு?
திமுக ஜெயிச்சா நல்லா இருக்காது. அது ஜெயிக்க தான் போகுது. நீங்கள் கே சொல்ல தேவையில்லை. திமுக கண்டிப்பாக வருது, சிவா வராரு.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடக்க போது உங்க தொகுதியோடைய திமுக வேட்பாளரா இந்த ஊர் அன்னியூர், இந்த ஊரை சேர்ந்த சிவா, நீங்க அவரோட நண்பர்னு சொன்னீங்க, கூட படிச்சீங்கன்ட்டு, எப்படி பாக்குறீங்க?
ஆமாம் சார். ஆமாம் சார், நான் கூட படிச்சிருக்கேன் சார். என் நண்பர்ன்றது கிடையாது, அவர் இந்த ஊருக்கே வந்து எவ்வளோ பண்ணியிருக்காரு. நண்பர்ன்ற முறையில் நான் பேச வரல. இந்த ஊருக்கு வந்து முதல்ல வந்து அவர் நிறைய செஞ்சுருக்கார். கட்சியினுடைய பாகுபாடே கிடையாது அவருக்கு. நம்ம ஊர் நம்ம மக்கள் அப்படின்றது தான் அவர் பார்த்து எல்லாத்தையுமே செஞ்சு வந்துடுறாரு. ஹாஸ்டல்லேருந்து boys hostel, boys high school, girls high school, high ஸ்கூலில் வந்து எவ்வளோ கட்டடங்களை அவர் வந்து தான் புதுப்பிச்சிருக்காரு. அந்த முறையில் பார்க்க போனால் அவர் வந்து இங்கே நிற்கிறது வந்து நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
ம் ம்
அவருக்கு இப்போ லேட்டு, இது அவருக்கு ஏற்கனவே கொடுத்துடணும்.
ம்
ஆனால் சீனியாரிட்டி பிரகாரம் அவருக்கு வந்து அவருக்கு வயசு இருக்கணும் போகணும் அப்படின்ற மாதிரி இப்போ லேட்டாக கொடுத்துருக்காங்க.
ம்
அன்பாக பேசுவார்.
ம்
அதே விரோதின்றதே கிடையாது யாருமே, அவருக்கு விரோதின்றதே கிடையாது. சுற்று வட்டம் எல்லா கிராமமும் சரி, அவர் விரோதி யாரும் நினச்சது கிடையாது.
ம்
நல்ல மனுஷன். சின்ன வயசுலேருந்து நான் அஞ்சாவது படிக்கிறப்ப தான் அவர் என் கூட வந்தார். அவர் பண்ருட்டியில் இருந்தாங்க. அது படி எங்கள் மாமங்க வந்தார், எங்கள் அத்தங்க வந்தாங்க.
ம்
அஞ்சாவதுலேருந்து நாங்கள் ஒன்றா தான் படித்தோம். இல்லை, இது ஒரு ஆனந்தம்
ஆ
எங்களுக்கு,
ஆ
வேறு ஒன்றும் இல்லை சார். ஆமாம், எங்கள் சொந்தம் என்கிட்ட வந்து மந்திரி தொகுதி இது, இப்போ எம்எல்ஏ அப்படின்ற ஒரு ஆனந்தம்.
ம் ம் எம்எல்ஏ ஆயிடுவாரா?
கண்டிப்பாக கண்டிப்பாக வருங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
ம்.